ஹாய், வணக்கம் அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இது உங்கள் MGD. இன்றைக்கி ஒரு கேள்வி ஒன்று வந்திருக்கு. இன்றைய இளைஞர்கள் ஏன் எளிதில் நம்பிக்கையை இழக்கிறார்கள்? அருமையான ஒரு கொஸ்டின் தலைவரை. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்பிக்கைன்றதே ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வேர்டு. அந்த வேர்டை அவ்வளோ சீக்கிரம் ஒரு மனுஷன் கைப்பற்ற முடியாது. ஏன்னு கேளுங்களேன், ஒரு நம்பிக்கைங்கிறது வந்து ஊட்டக்கூடியது குழந்தை பருவத்திலிருந்தே ஒவ்வொரு மனிதனுக்கும் ஊட்டப்பட வேண்டிய விஷயம். அது நம்ம யார் ஊட்டுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து தந்தை, அதாவது தகப்பனார் தான் அதை வந்து அந்த குழந்தைங்களுக்கு தைரியமாக ஊட்டி கொடுக்கணும். அதாவது தைரியம் சொல்லி கொடுப்பது. தைரியம் என்பது தான் மறுபெயர் நம்பிக்கை. அந்த தைரியத்தை இழந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத இழப்பை நீங்கள் சந்திக்க நேரும். எப்பயுமே வந்துட்டு ஒரு மனுஷன் வந்து இரண்டு வகையான நம்பிக்கை வச்சுருப்பான். ஒன்று, கடவுள் மீது பாரத்தை போட்டுட்டு எதையும் செய்வான், அது பேர் கடவுள் நம்பிக்கை. அந்த எது செஞ்சாலும் கடவுள் மேலே வந்து ஒரு பாரத்தை வைப்பான், நான் செய்கிற பலனை நீ கூடுன்னு சொல்லுவான். இன்னொன்று, தன்னை சுற்றி இருக்கிறவங்கள நம்பி செய்கிறது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் நமக்கு உதவுவார், இது இவர் நமக்கு உதவுவாருன்னு கேட்ட இடத்துல எதுவும் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் அது வந்து நம்பிக்கையை இழந்துருவாங்க. பொதுவாகவே இது நம்ம என்ன சொல்கிறோம்னாக்கா, உன் கைக்குள்ளே என்ன இருக்கோ அதை வச்சு வாழ பழகு. அப்போ தான் உனக்கு நம்பிக்கைங்கிறது உன் கண்ட்ரோலில் இருக்கும். அதை விடுத்துட்டு அடுத்தவங்க செஞ்சு கொடுப்பாங்க, அடுத்தவங்க நமக்கு பின்னாடி பேக்கப்பு கொடுப்பாங்க, அடுத்தவங்க நம்மளை பார்த்துக்குவாங்க அப்படின்னு போனீனாலே உன்னோட நம்பிக்கையை நீ அங்கே கொண்டே போகலன்னு அர்த்தம். இப்போ ஒரு பரீட்சைக்கு ஒரு பையன் படிக்கிறான் எக்ஸாமுக்கு. அவன் படித்தா அவன் கேட்கப்படக்கூடிய, அவன்கிட்ட கொடுக்கப்படக்கூடிய கொஸ்டின் ஆன்சருக்கு அவன் பதில் எழுதலாம். மாப்பிள்ளை நீ படிடான்னு சொல்லிட்டு நான் பார்த்துக்கிறேன், நான் உன்னை பார்த்து எழுதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறான்னு வச்சுக்கோங்க. அது எப்படி இருக்கும்னு சொல்லுங்கள். அவனை நம்பி இவன் போகிறான். அவனை படிக்க வைக்கிறதுக்கு இவர் எல்லா விதத்துலேயும் சப்போர்ட் பண்ணுவார். அது மாதிரி ஆகிடக்கூடாது. நம்ம எப்பயுமே வந்துட்டு நம்ம படித்து நம்ம எழுதணும். அதில் தப்போ சரியோ அது நம்மளோட இது சேர்ந்தது. ஆனால் அடுத்தவனை நம்பி எந்த வகையிலையும் போகக்கூடாது. அது கடைசியில் நம்பிக்கை துரோகன்ற வழியில் போய் நின்றோம். அதனால தான் எப்பயுமே படித்து படித்து சொல்லுவாங்க பெரியவர்கள், உன்னை நீ நம்பு, நம்பிக்கையும்பாங்க. அதனால் பெற்றோர் என்ன செய்யுங்கன்னா, சிறுவர்களுக்கு சின்ன வயசுலேயே அவங்களுக்கு நம்பிக்கை ஊட்டுங்க. எங்கே இந்த காலத்தில் இப்போ தகப்பனாருங்கள்லாம் வந்து பிள்ளைங்கள்ட்ட உட்காந்து பேசுகிறாங்க, பேசுகிறதுக்கே டைம் இல்லைன்ற மாதிரி ஓடிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் எல்லாம் பிள்ளைங்களை பற்றி யோசிக்கிறது வருங்காலத்தில் ரொம்ப டேஞ்சராக இருக்கும் மாணவர்களே. அதனால் நீங்கள் தகப்பனார்கிட்ட உட்காந்து பேசி அவங்கள்ட்ட பட்ட கஷ்டங்கள் நஷ்டங்கள் இதை எல்லாத்தையும் கிரகிக்க பழகிக்கங்க. அதாவது உள்வாங்குங்க. உள்வாங்குனீங்கன்னா மட்டும்தான் நின்று எதுலேயுமே ஜெயிக்க முடியும். அதே மாதிரி பெற்றோர்கள் என்ன பண்ணுங்கன்னா, குழந்தைங்களுக்கு நல்லது கெட்டதை சொல்லித்தர்றதுக்கு முன்னாடி அவங்க மேலே அவங்களுக்கு நம்பிக்கை வைக்கக்கூடிய அளவுக்கு வார்த்தைகளை சொல்லிக் கொடுங்க. அது கடவுள் ரீதியில் சொல்லி கொடுத்தாலும் சரி, இல்லை சைக்காலஜியாக நீங்கள் சொல்லி கொடுத்தாலும் சரி, எந்த வகையில் சொல்லி கொடுத்தாலும் சொல்லிக் கொடுங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். குழந்தைங்களுக்கு நம்பிக்கைங்கிறது ரொம்ப முக்கியம். நம்பிக்கையோட இன்னொரு பெயர் தான் சொன்னேன், தைரியம். தைரியமாக இருக்க வைங்க. அந்த தைரியத்தை இழந்துட்டாங்கன்னா அவங்களால வாழ்கிறது ரொம்ப கஷ்டம். வாங்க, இன்னொரு கொஸ்டினில் நம்ம மீண்டும் சந்திப்போம். இந்த கருத்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முதல் Subscribe பண்ணுங்கள். உங்களுக்காக தான் நாங்கள். பாய்.